இந்த நிகழ்ச்சியில் அனைவரையும் வரவேற்றம் வந்திருக்கின்ற பள்ளிக்கல்வினுடைய இயக்குநர் முனைவர் கண்ணப்பன் சார் அவர்களே தலைமுறையாற்றிருக்கின்ற எங்களுடைய செயலாளர் திருமதி மதுமதி ஐஏஎஸ் மேடம் அவர்களே கருத்தாளர்களாக இங்கே தங்களுடைய கருத்துக்களை வழங்க வருகை தந்திருக்கின்ற முனைவர் வனிதா மேடம் அவர்களே முனைவர் ராஜ் சரவணகுமார் சார் அவர்களே திரு சிவகுமார் சார் அவர்களே வாழ்த்துறை வழங்கி அமர்ந்திருக்கின்ற முனைவர் பழனிசாமி சார் அவர்களே முனைவர் நரேஷ் சார் அவர்களே நன்றி இருக்கின்ற திருமதி உமா மேடம் அவர்களே குறிப்பாக இந்த இடத்தை நமக்கு வழங்கியிருக்கின்ற டான் பாஸ்கருடைய தாளர் அவர் சந்தை ஜேவியர் பாக்கியம் அவர்களே சிஓ சிஇஓ புகழேந்தி சார் அவர்களே இணை இயக்குநர்கள் திருமதி சசிகலா மேடம் பொன்னையா சார் சுவாமிநாதன் சார் உள்ளிட்ட வருகை தந்திருக்கின்ற அருள் தந்தை மத்தியாஸ் திரு ராபர்ட் சகாயராஜ் பல்வேறு பகுதியிலிருந்து வருகை தந்திருக்கின்ற எங்களுடைய பெருமதிப்பிற்குரிய தலைமை ஆசிரியர்களுக்கும் பத்திரிகைத்துறை ஊடகத்துறை சார்ந்திருக்கின்ற நண்பர்களுக்கும் என்னுடைய வணக்கங்களை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன் உரையாற்றியவர்களெல்லாம் சொன்னது போல இன்றைக்கு பல முன்னெடுப்புகள் அந்த முன்னெடுப்புகள் இந்த வரும்பொழுது நாம் மறந்துவிடாமல் இருக்க வேண்டிய நம்பர்ஸ் ஒன் டபுள் ஃபோர் ஒன் செவன் ஒன் ஜீரோ நைன் எயிட் எங்களுடைய செக்ரட்டரி மேடம் சொன்னது மாதிரி குழந்தைகளுக்கு தானா ஏன் ஆசிரியர்களுக்கு இல்லையா என்று சொல்லும்போது சோஷியல் வெல்ஃபேர் மூலமாக ஒன் எயிட் ஒன் இப்படி பல்வேறு விழிப்புணர்வுகளை தொடர்ந்து நாம் வழங்கி கொண்டிருக்கிறோம் என்று சொன்னாலும் பல நேரங்களில் எதிர்பாராத சம்பவங்கள் நடைபெற்று கொண்டுதான் இருக்கின்றன அதை தடுக்க வேண்டும் என்று சொன்னால் முதல்ல அந்த விழிப்புணர்வை நாம் ஏற்படுத்தியாக வேண்டும் குறிப்பாக என்எஸ்எஸ் மூலமாக பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் ஆயிரத்தி எழுநூற்றி அறுபது இருபத்தி மூன்று கேம்ப்ஸ் நம்ம நடத்தியிருக்கிறோம் கிட்டத்தட்ட எண்பத்தி ஆறாயிரத்தி நூற்றி ஐம்பது மாணவர்களுக்கு அந்த விழிப்புணர்வை வழங்கியிருக்கின்றோம் எட்டாயிரத்தி அறுநூற்றி பதினஞ்சு ஆசிரியர்களுக்கு அந்த விழிப்புணர்வை நாம் வழங்கியிருக்கின்றோம் இது மட்டும் போதுமா என்று சொன்னால் இது ஸ்ப்ரெட் ஆக வேண்டும் அனைவரும் இதை கொண்டு செல்ல வேண்டும் அவங்க சொன்ன மாதிரி பதினெட்டு வயசு கீழே இருந்தாலே அது குழந்தைகள் தான் என்னது யுனைடெட் நேஷன்ஸே அது சொல்லியிருக்கிறாங்க ஆக பதினெட்டு வயது கீழே நடைபெறுகின்ற எந்த குற்றமாக இருந்தாலும் சரி மாணவர்களுக்கு மாணவர்களாக பிரச்சனையாக இருந்தாலும் சரி அது அந்த பிள்ளைகள் மீது பெரியவர்கள் மூலமாக வருகின்ற ஒரு ஹராஸ்மெண்ட்டாக இருந்தாலும் சரி ஆக அந்த குழந்தைகளை பாதுகாக்க வேண்டிய ஒரு மிகப்பெரிய ஒரு பொறுப்பு கடமை நம் அனைவருக்குமே இருக்கின்றது த லிபர்டி ஆஃப் மென் விமன் அண்ட் சைல்டு என்கின்ற எங்கர் எழுதிய புத்தகத்தில் வந்து நமக்கான உரிமையை நம்ம பெரியவங்க பேசுகிறோம் பார்த்தீங்கன்னா அதேமாதிரி குழந்தைங்களுக்குன்னு தனியாக உரிமை இருக்கின்றது அதை நாம் உணர வேண்டும் அவர்களுக்குன்னு தனியாக சுதந்திரம் இருக்கின்றது இன்றைக்கி இந்தியன் கான்ஸ்டியூஷனுக்கான டேவாக நம்ம இன்னைக்கு கொண்டாடுறோம் இன்றைக்கி உறுதிமொழியை நம்ம உயர்த்துக்கிறோம் ஜஸ்டிஸ் பற்றி நம்ம பேசுகிறோம் அதுக்குன்ற ஈக்குவாலிட்டியை பற்றி பேசுகிறோம் லிபர்ட்டியை பற்றி பேசுகிறோம் ஃபெட்டர்னிட்டியை பற்றி பேசுகிறோம் இதெல்லாம் கலந்து தான் நாம் இந்தியர்கள் என்று நாம் சொல்லுகின்றோம் என்று வரும் பொழுது இது எங்கேருந்து நம்ம கொண்டு செல்ல வேண்டும் என்று சொன்னால் குழந்தைகளிடமிருந்து அதை நாம் விதைக்க வேண்டும் அதனால் தான் மாண்பு தமிழ்நாட்டு முதலமைச்சர் இன்றைக்கி அந்த உறுதிமொழியை நாம் ஏற்றுக்கொள்வது மட்டுமல்ல பள்ளியாக இருந்தாலும் சரி அது நிறுவனங்கள் பொது நிறுவனங்களாக இருந்தாலும் சரி கல்லூரிகளாக இருந்தாலும் சரி எடுத்து பேசுங்க இதை பற்றி அதில் இருக்கின்ற சட்டங்களை பற்றி பேசுங்கள் அது என்ன சொல்ல வழி என்ற நம்முடைய பிள்ளைகளுக்கு ஒரு போட்டிகளாக வைங்க முதல்ல அந்த குழந்தைங்களை தெரிந்து கொள்ள வேண்டும் என்று ஒரு சமுதாயத்தை புதியது ஒரு சமுதாயத்தை நாம் எப்படி விழிப்புணர்வோடு படைக்க வேண்டும் என்கிற எண்ணத்தில் இன்றைக்கி அந்த ஒரு நல்ல ஒரு முயற்சியாக இன்றைக்கு நாம் செய்திருக்கின்றோம் இது நம்முடைய குழந்தைகளுக்கு ஹராஸ்மெண்ட் என்று வரும் பொழுது பாலியல் தொந்தரவு மட்டும் இல்லாமல் அந்த பிள்ளைகளுக்கு எந்த விஷயத்திற்காக நம்மால் அந்த பிள்ளை பயந்தாலும் கூட அது ஹராஸ்மெண்ட் தான் ஆக நாம் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்கின்ற அந்த விஷயங்கள்லாம் எடுத்து சொல்வதற்காகத்தான் இன்றைக்கு கருத்தாளர்கள்லாம் இங்கே வருகை தந்திருக்கின்றார்கள் குறிப்பாக நவம்பர் மாதம் பதினேழாம் தேதி இருபத்தி ரெண்டாம் தேதி வரைக்கும் இந்த சைல்டு அப்யூஸ்க்கான அந்த விழிப்புணர்வை மக்களிடம் கொண்டு செல்கின்ற பணியை நாம் ஏற்படுத்த வேண்டும் என்று சொன்னாலும் பல்வேறு காரணத்தை இன்னைக்கு கண்ணப்பன் சார் சொல்லியிருக்கிறாரு அது வந்து இருபத்தைந்தாம் தேதியிலேருந்து இருபத்தொன்பதாக அது மாற்றப்பட்டிருக்குது என்று சொன்னாலும் நான் கண்ணப்பன் சார் அதை சொல்லிட்டேன் நாம் சொன்ன தேதியை நாமளே மாற்றக்கூடாது இனி வருங்காலத்தில் அது கேலண்டரில் இந்த பதினேழு நவம்பர் பதினேழு டு இருபத்தி ரெண்டு அப்படிங்கிறது வந்து இதற்கான ஒரு காலங்களாக நாம் ஒதுக்கிட வேண்டும் அது சார்ந்த அதுக்கப்புறம் எக்ஸாம் டேட்ஸை நம்ம நம்ம மாற்றி வச்சுக்கலாம் நம்ம ஏன்னா இது நீட் ஆஃப் த அவராக இங்கே ஒன்றும் அங்கே ஒன்றும் ஒரு செய்தி வரும்பொழுது பிள்ளைங்க பித்தது பொம்பளை பிள்ளைன்றது கிடையாது பசங்களுக்கும் பெண்களுக்கு நிகரான அந்த கொடுமை நடைபெறுகின்றது என்று பல ஆய்வுகள் சொல்லுகின்றது ஆக நம்முடைய பசங்களுக்கும் சரி பிள்ளைகள் பெண் பிள்ளைகளுக்கும் சரி இது நிகழாத வண்ணம் யாரும் ஒரு செய்தியை பார்த்து பயந்திராத வண்ணம் செய்தி என்பது நம்மளை பயமுத்துவதற்காக வருவதாக நாம் நினைத்து விடக்கூடாது நாம் எந்த அளவுக்கு விழிப்புணர்வு இருக்க வேண்டும் என்பதற்காக வருகின்றது என்பதை உணர்கின்ற விதத்தில் நாமும் உடனடியாக அதை ஆக்ட் பண்ண வேண்டும் நாம் அந்த விதத்தில் தான் இன்றைக்கி நம்மளுடைய ப்ரமிசஸில் யார் உள்ளே வரணும் யார் உள்ளே வரக்கூடாது என்பதற்காக இன்றைக்கி தனியாக நாம் வந்து ஒரு கைடே நம்ம வந்தம்மா சிஓஸ்கும்னாலும் அதை வலியுறுத்திருக்கின்றோம் நமக்காக கருத்தை சொல்ல வரக்கூடியவர்கள் எப்படிப்பட்டவர்களாக இருக்க வேண்டும் அவருடைய பேக்ரவுண்ட் எப்படி இருக்க வேண்டும் அதை நாம் எப்படியெல்லாம் நம்ம வந்து ஸ்க்ரூட்டினைஸ் பண்ண வேண்டும் என்று ஒரு தனியாக பண்ண விதிமுறையாக நம்ம வழங்கிட்டோம் நம்ம ஆக அதையும் நீங்கள் மனதில் வைத்துக்கொண்டு நம்முடைய வருகை தந்திருக்கின்ற ஆசிரிய பெருமக்கள் உங்களுடைய ஸ்கூலில் உங்களுடைய அசம்பிளி டயத்தில் இங்கே என்னென்ன கருத்துக்கள் சொல்லப்படுகோ அதை கொண்டு அந்த பகுதிகளுக்கு நம்மளுடைய பிள்ளைகளுக்கு உங்கள் ஸ்டைலில் நீங்கள் சொல்லுங்கள் நீங்கள் இங்கே இருக்க கருத்தை அப்படியே நீங்கள் ரிப்பீட் பண்ணி இதில் நீங்கள் என்ன கருத்தை உள்வாங்களோ அதை உங்கள் ஸ்டைலில் ஒரு அசம்பிளி நடக்கும் பொழுது எப்படியெல்லாம் நடந்து கொள்ள வேண்டும் என்பதை எடுத்து சொல்லுங்கள் இன்றைக்கி தேன்ச்சிட்டு புது ஊஞ்சில் போன்ற ஒரு புத்தகங்களை இதழ்களை இன்றைக்கி நாம் வந்து கொடுத்துட்ருக்குறோம் நம்ம தமிழ்நாடு முழுந்த பிள்ளைங்களுடைய அந்த கருத்துக்களை உள்வாங்கிறோம் அந்த பிள்ளைகளுடைய திறமைகளை உள்வாங்கணும் அப்படி சொல்லும்பொழுது இந்த கருத்துக்கள் சார்ந்தோம் நீங்கள் எடுத்து சொல்கின்ற விதத்தில் இருக்க வேண்டும் குறிப்பாக இன்றைக்கு வந்து பெரியார் பிஞ்சு அப்படின்னு ஒரு இதழ் இருக்கின்றது அதில் அந்த கோமாளி மாமா அப்படிங்கிற ஒரு செய்தி கூட வந்திருக்கும் பார்த்துருப்பீங்க அதெல்லாம் அதெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த ஒன் டபுள் ஃபோர் ஒன் செவன் அண்ட் ஒன் ஜீரோ நைன் எய்ட்டு நம்பரை நீங்கள் மறந்துடக்கூடாது பிள்ளைகளுக்கு ஏதாச்சும் ஒரு தப்பு என்ன வந்துச்சுன்னா பெற்றவங்க போய் சொல்கிறதுக்கு வந்து தயங்கக்கூடாது போலீஸ் ஸ்டேஷனில் போய் ஒரு பிரச்சனை எடுத்துகிட்டு நம்ம சொன்னோம்னா நம்மளுடைய குடும்பமானம் போயிடுமோ நம்முடைய பிள்ளைகளை பற்றி சொல்றேன் பிள்ளைகளுடைய பெயரும் பிள்ளைகளுடைய புகைப்படம் வரக்கூடாது என்கின்ற ஆக்டே இருக்கிறது இல்லை அதனால அதை கவலைப்படக்கூடாது என்று எடுத்து சொல்லுங்கள் நீங்கள் சோ இந்த மாதிரி வரும்போது அதில் சொல்ற மாதிரி நம்முடைய பிள்ளைகளுக்கு நோ கோ டெல் என்கின்ற இதை நீங்கள் சொல்லித்தர வேண்டும் ஆக இப்படிப்பட்ட பல இதழ்கள் நம்முடைய பிள்ளைகளுடைய பாதுகாப்பை எடுத்து சொல்கின்ற விதத்தில் இருக்கட்டும் அதை முழு வாங்கி கொள்ளுங்கள் இதெல்லாம் பிள்ளைகள்கிட்ட பேசும்போது முதல்ல நம்ம ஒரு நண்பர்களாக பிள்ளைகள்கிட்ட பேசுவோம் நம்முடைய நம்ம பிள்ளைகளை நாமே டிஸ்டன்ஸை மெயின்டெயின் பண்ணுறேன்னு சொன்னால் அந்த குழந்தைங்களுக்கு வந்து பேசுகிறதுக்கே பயப்படுவாங்க அப்ரோச்சுக்கே பயப்படுவாங்க அதனால தான் மாணவர் மனசு பெட்டி அடுங்க பிள்ளைகளை நீங்கள் பயப்படு உங்கள் மனசில் ஏதாச்சும் எண்ணம் தூண்டு என்று சொன்னால் மாணவர் மனசு பெட்டி எழுதி போடுங்கள் என்று சொல்லும்பொழுது நான் பல நேரங்களில் ஆய்வு பணிக்கு செல்லும்போது நான் போடுற டீஷர்ட் பள்ளிக்கல்வித்துறை டி ஷர்ட்டில் வந்து பின்னாடி ஒன் டபுள் ஃபோர் ஒன் செவனுக்கு அந்த நம்பரை போட்டுட்டு தான் நான் போகிறேன் என்று சொன்னால் ஏதாச்சும் ஒரு விதத்தை அந்த பிள்ளைகளுக்கு அது ஒரு விழிப்புணர்வை வழங்க வேண்டும் என்பதற்காகத்தான் தான் நான் போகும்போது பல பள்ளிக்கூடம் இந்த மாணவர் மனசு பெட்டி திறந்து கம்மியே நான் உடனே திறந்துக்கிறா நிறையா பேப்பர்ஸ் இருக்கும் அதனால் அந்த குழந்தைங்களோட ஒப்பீனியன்ஸ் இருக்கும் அதில் அந்த குழந்தைகள் தங்களுடைய மொழியில் தான் எழுதியிருப்பாங்க இந்த டீச்சரை வந்து எனக்கு இந்த மாதிரி ஒரு அறிவுரை சொல்லியிருக்காங்க இந்த டீச்சரை வந்து என்னை திட்டினாங்க இந்த ஃப்ரெண்டு என்னை திட்டுனா என் பக்கத்தில் இருக்கிற தோழன் இப்படி நடந்துக்கிட்டான் அதில் இருக்கும் அது எழுது இருக்கும்போது அதை எடுத்து அந்த குழந்தைகள் யாராக சில பேர் இந்த குழந்தைங்க பேர் எழுதுகிறாங்க சில பேர் இந்த குழந்தைங்க பேர் எழுத மாட்டேங்குது எழுதாட்டியும் பரவாயில்லை அதே நீங்கள் உள்வாங்கிக் கொண்டு அந்த அசம்பிளிலாம் நீங்கள் அட்ரஸ் பண்ணுங்கள் நம்ம ஸ்கூலில் இந்த மாதிரி ஏதாவது நடந்தது என்று சொன்னால் நீங்கள் கவலைப்பட வேணாம் நாங்கள் இருக்கின்றோம் என்கிற தைரியத்தை கொடுங்கள் அட்லீஸ்ட் அந்த எழுதி போட்ட அந்த குழந்தைங்களுக்கும் அதை உணரட்டும் அப்போ நம்ம எழுதுறதுக்கு நமக்காக இந்த நம்மளுடைய ஹெச்எம் நம்ம இதை அட்ரஸ் பண்ணியிருக்காங்க இனிமேல் நம்ம தெம்பாக இருக்கலாம் நம்ம தைரியமாக இருக்கலாம் நம்முடைய கருத்துக்களை நம்ம வந்து சுதந்திரமாக எடுத்து சொல்லலாம் என்கிற எண்ணத்தை இந்த அந்த பிள்ளைகளுக்கு நாம் விதைக்க வேண்டும் இதெல்லாம் செஞ்சுட்டிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக அவங்கள்ட்ட ஒரு ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்போடு அவங்கள்ட்ட தனியாக டீச்சர் அவங்கள்ட்ட தனியாக பேசுகிறேன் டீச்சர் இந்த மாதிரி இஷ்யூ இருக்கு டச்சு நீங்கள் பண்ணி கொடுங்க அப்படி நீங்கள் சொல்கிறதுக்கு அளவுக்கு இருக்கும் அது அந்த தைரியத்தை முதலில் அந்த பிள்ளைகளுக்கு வழங்க வேண்டியது மிகப்பெரிய ஒரு முதல் படியாக அது இருக்க வேண்டும் என்று சொல்கிறேன் அப்படி வரும்போது தான் இந்த கருத்தாளர்கள் சொல்கிறேன் அந்த கருத்துக்களை முழுமையாக உள்வாங்கிக் கொண்டு நாமும் அதிகப்படியான அந்த பிள்ளைகளை பாதுகாக்கின்ற விதத்துக்கு இந்த குட் டச் பேட் டச்னால் என்னன்னு சொல்கிறேன் பார்த்தீங்களா இதெல்லாம் தான் தொடங்க வேண்டும் அந்த குழந்தைங்க பயப்படக்கூடாது நான் கூட நம்முடைய செக்ரட்டரி மேடம் சொல்லியிருக்கேன் நான் நம்ம நிறையா கைடு கொடுக்குறோம் நிறையா வந்து இப்போ பிள்ளைகளுக்கான பல விழிப்புணர்கள் கூட்டத்தை நடத்துகிறோம் டீச்சர்ஸ் பேசுகிறோம் இது ஒரு பக்கம் இருந்தாலும் இந்த சிறார்களுக்கான அந்த திரைப்படம் நம்ம நம்ம திரையிடும் பொழுது நாம் இது போன்ற ஒரு விழிப்புணர்வு சார்ந்திருக்கின்ற பிரச்சனைகளை விழிப்புணர்வு சார்ந்த ஒரு கார்ட்டூனாக அந்த படத்தில் வெறும் குழந்தைகளுக்கான படம் மட்டுமல்ல இந்த விழிப்புணர்வுக்கான அந்த படத்தையும் அதில் நாம் தருகின்ற அளவுக்கு நாமும் அதை நம்ம தயாரித்து தர வேண்டும் என்று சொல்லியிருக்கிறேன் மிக விரைவாக நம்முடைய முதலமைச்சருடைய அந்த ஆலோசனை பெற்று ஒரு காம்படிஷன் மாதிரி ஓப்பன் காம்படிஷன் மாதிரி யார் ஒரு ஷார்ட் ஃபிலிம் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்கிறோம் அது யாராக இருந்தாலும் சரி அது இருக்கின்ற ப்ரொஃபஷன் டைரக்டர்ஸாக இருந்தாலும் சரி விஸ்காம் பகுதியை சார்ந்திருக்கின்ற மாணவர்களாக சரி எங்களுடைய கருத்து இது சார்ந்த கருத்து ஒரு ஷார்ட் ஃபிலிம் நீங்கள் வந்து ரெடி பண்ணுங்கன்ட்டு நாங்கள் சொல்ல போகிறோம் நாங்கள் மிக விரைவாக அதுக்கான அறிவு பெறும்போது தமிழ்நாடு வந்து பல்வேறு கருத்துக்கள் சார்ந்த அந்த திரைப்படங்கள் வரும் பொழுது அந்த ஷார்ட் ஃபில்மும் ஒவ்வொரு ஸ்கூல்லேயும் நம்முடைய சிராத்திரைப் பட்டர் சேர்ந்து அதை நாம் வழங்க வேண்டும் என்கின்ற ஒரு கருத்தை நான் சொல்லியிருக்கேன் மிக விரைவாக அதற்கான ஒரு அறிவிப்பும் வரும் அதில் கலந்து கொள்கின்ற இளைய சமுதாயம் இன்னைக்கு கிட்ட சமுதாயத்தில் என்ன நடந்து கொண்டிருக்கின்றது பத்திரிகை செய்தி மூலமாக அவர்கள் என்ன உள்வாங்கியிருக்கிறார்கள் அதை எப்படி நம்ம ஒரு திரைப்படமாக கொடுக்கலாம் அந்த திரைப்படத்தின் மூலமாக பிள்ளைகளுக்கு எப்படிப்பட்ட விழிப்புணர்வை நாம் ஏற்படுத்தலாம் என்று வரும்பொழுது பொழுது நீங்கள் கருத்துக்களை பொழுது அடிஷ்னல் சப்போர்ட்டாக இது உள்ளபடியே உங்களுடைய கருத்தை வலுப்படுத்துகின்றதால் இது ஒரு நல்ல ஒரு செயலும் அது அமையும் என்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கின்றது ஆக அந்த விதத்தில் இன்றைக்கு தொடர்ந்து இங்கே எங்களுடைய டைரக்டர் எங்களுடைய செக்ரட்டரி மேடம்லாம் சொன்னது போல் இருபத்தி ஐந்தாம் தேதியிலேருந்து இருபத்தொம்பதாம் தேதி வரைக்கும் தமிழ்நாடு முழுவதும் இது போன்ற விழிப்புணர்வு அங்கே இருக்கின்ற காவல்துறை சார்ந்திருக்கின்ற நண்பர்கள் மூலமாகவும் ஒரு என்ஜிஓஸ் மூலமாகவும் அல்லது இந்த குழந்தைகள் ப்ரொட்டெக்ஷன் சார்ந்திருக்கின்ற அந்த அமைப்பில் பணியாற்றியவர்கள் யாராக இருந்தால் இவர்கள் மூலமாக நல்ல கருத்துக்கள் வழங்கப்படும் அந்த கருத்துக்களை தமிழ்நாடு முழுவதும் இருக்கின்ற தலைமையாசுகள் அது பெற்றுக்கொண்டு நம்ம வீட்டு பிள்ளைகளுக்கு நம்ம எப்படி நாம் அறிவுரை சொல்வோமோ எப்படி அவர்களை பாதுகாப்பாக இருக்கிறதுக்கு நாம் அந்த உணர்ச்சியோடு நாம் செயல்படுவோமோ அது போன்ற உணர்வோடு நாம் ஒவ்வொருவரும் செயல்படுவோம் நல்ல ஒரு எதிர்காலத்தை அமைத்து தருவோம் வேறு அண்ணா சொன்னது போல பிள்ளைகளை பார்க்கும்போது நான் எதிர்காலத்தை பார்ப்பதாக உணர்கிறேன் என்று சொல்கின்ற அந்த வார்த்தையை உறுதிப்படுத்த வேண்டும் என்று சொன்னால் செம்மையான சமுதாயத்தை உருவாக்க வேண்டும் என்று சொன்னால் குழந்தைகள் குழந்தைகளுடைய அந்த பாதுகாப்பை உறுதி செய்கின்ற அளவிற்கு நம்மளுடைய செயல்பாடும் அமைந்திட வேண்டும் என்று சொல்லி வருகை தந்திருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் மீண்டும் ஒரு முறை என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்து விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்